ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மளோட உடம்புல தலையிலிருந்து கால் வரையிலும் நிறைய ஹார்மோன் சுரக்குது. இதில் happy hormone அப்படின்னு இருக்குது. அதுக்கு பேர் serotonin அப்படின்னு சொல்கிறது அந்த ஹார்மோன். அது தலையில் மூளை பகுதியில் சுரக்குது. இந்த சுரப்பு நமக்கு கம்மியானதுன்னா, இந்த ஹாப்பி ஹார்மோன்கிற சுரப்பு கம்மியானதுன்னா, அதாவது தூக்கமின்மை வரும், ஒரு பதட்டம், படபடப்பு, கோபம், ஸ்வீட் மேலே தீராத ஆசை, தசை வலி, இதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய ஹார்மோன் serotonin. இது எதில் இப்போ இதை இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கலான்னா, நம்ம சீக்கிரமாக படுக்கைக்கு தூங்குறதுக்கு போகணும். நாம் தூங்க போகிற இடத்துல ஓரளவுக்கு வந்து வெளிச்சம் இல்லாமல் இருக்கணும். சூரிய ஒளியில் தினமும் ஒரு பத்து நிமிடம் நிற்கலாம். ஏரோபிக் பயிற்சின்னு இருக்கக்கூடிய அந்த கை கால்களை அசைச்சு அந்த மூமெண்ட் தரக்கூடிய டான்ஸ், அதை நீங்கள் பண்ணலாம். இதனால் தசை வலிகள்லாம் குறையும். ஏன்னா எப்பயுமே ஒரு உடம்பு அடித்து போட்டது போல் வலி இருக்குன்னு சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த serotonin hormone குறைபாடுனால தான். தூக்கத்துக்கு மெயினாக நம்ம பழக்கப்படணும். எட்டு மணி நேரம் தூக்கம், தரமான தூக்கம் இருக்கணும். அப்படின்னாவே serotonin மூளையில் அதிகமாக சுரக்கும். அதுபோல் தூக்கம் இல்லாத தியானம், அதாவது தியானம் பண்ணுறேன் அப்படின்னு கண்ணை மூடிட்டு தூங்கிட்டோன்னா தூங்கக்கூடாது. அந்த ஒரு சுய உ உணர்வோட அந்த தியானம், ஆக்னைன்னு சொல்லக்கூடிய இந்த இரு புருவ மத்திக்கு இடையில நம்மளோட நினைவை வச்சு அந் அது மாதிரி நம்ம தியானம் பண்ணிட்டு இரவு பொழுதில் தூங்கும் போதும் அந்த serotonin அருமையாக சுரக்கும். அதே போல் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. ஒ ஒரு மூக்கு வழியாக நம்ம மூச்சை இழுத்து ஒரு மூக்கு வழியாக மூச்சை விடுறோம் இல்லையா, அது பெரும்பாலும் இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பிராணாயாமம் செய்து வரும் பொழுதும் இந்த ஹாப்பி ஹார்மோனோன serotonin hormone நமக்கு சுரக்கும். அதுபோல் உணவில் எதுவும் இருக்கா அப்படின்னா, கொண்டைக்கடலையில் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த happy hormone serotonin சுரக்குது. அதுபோல் வாழைப்பழத்தில், பருப்பு பருப்பு வகைகளில், அரிசியில், கேரட் சாப்பிட்டு வரும் பொழுது இந்த இந்த serotonin hormone நாம் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும், என்ன மாதிரி நோய் வந்தாலும் நம்ம சொன்ன அந்த குறிப்புகளை நீங்கள் பார்த்து அதுபடி நடந்தீங்கன்னா, நம்ம ப்ராக்டிக்கலை கொண்டு வரும்போது இந்த நம்மளோட மனம் வந்து ஹாப்பியாக இருக்கும். அந்த serotonin தேவையான அளவு சுரக்கும், மன நிம்மதி இருக்கும். இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ARUNA RAJA'S ADUKKALAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.